அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதரை நாம் அனைவருக்கும் முன்மாதிரிதான். ஒரு படி மேலே சொல்ல போனால் ஒட்டுமொத்த உலக மக்களுக்குமே அவர்கள்தான் முன்மாதிரி. நமது உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாட்டின் மாமன்னராக இருந்த போதிலும் கூட கடைசி வரை குடிசையிலே வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா உங்களால் ஒரு உலக பற்றற்றரை அடையாளம் காட்டிவிட முடியும்? அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு அவர்களை முதன் முதலில் பள்ளிக்கு தொழுகைக்கு அழைக்க வைத்த உலகத்தின் வழிகாட்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா உங்களால் ஒரு ஜாதி மறுப்பாளரை அடையாளம் காட்டிவிட முடியும்? உறவுகளிலேயே தாய்க்கு தான் முதலிடம் என்பதை சுட்டி காட்டிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா உங்களால் ஒரு பெண்ணியவாதியை அடையாளம் காட்டிவிட முடியும்? வெறும் 300 பேருடன் போருக்கு சென்று யுத்த களத்தில் வெற்றி வாகை சூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா உங்களால் ஒரு போர்ப்படை தலைவரை அடையாளம் காட்டிவிட முடியும்? உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா உங்களால் ஒரு மத நல்லிணக்க தலைவரை அடையாளம் காட்டிவிட முடியும்? என் மகளே திருடியிருந்தாலும் கையை வெட்டுவேன் என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா உங்களால் ஒரு நீதியாளரை அடையாளம் காட்டிவிட முடியும்? அப்ப நம்ம உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அனைத்து விஷயங்களிலும் முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் நமக்கு முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். அப்ப நம் வாழ்க்கையில எல்லா விஷயங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் நம்ம முன்மாதிரியாக தேர்ச்சி செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வாறு பிற மக்களோடு நடந்து கொண்டார்களோ அதே போன்று நாமும் நடந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு குடும்பத்தார்கள், மனைவி, மக்களோடு நடந்து கொண்டார்களோ அதே போன்று நாமும் நடந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வியாபாரம் செய்தார்களோ அதே போன்று நாமும் வியாபாரம் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நீதி நேர்மையோடு நடந்து கொண்டார்களோ அதே போன்று நாமும் நடந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கஷ்டப்படுபவர்களுக்கு, சிரமப்படுபவர்களுக்கு உதவினார்களோ அதே போன்று நாமும் உதவணும். ஒட்டுமொத்தமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வாழ்ந்தார்களோ அதே போன்று நாமும் வாழணும். ஏனென்றால் இந்த உலகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட முன்மாதிரியாக யாரும் இருக்க முடியாது. இந்த உலகத்துல எல்லாரும் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு மட்டும் போயிடுவாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் சொல்லிட்டு மட்டும் போகாம அதை செஞ்சு காமிச்சாங்க. உறவுகளோடு சேர்ந்து வாழுங்க என சொல்லிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறவுகளோடு சேர்ந்து வாழ்ந்து காண்பித்தார்கள். ஐ நேர தொழுகைகளை தொழுவுங்கள் என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 5 நேர தொழுகையை தொழுது காண்பித்தார்கள். இதை செய்யுங்க அதை செய்யுங்க வாயால் மட்டும் சொல்லாமல் வாழ்ந்து காமித்து சென்றார்கள் நமது உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் தான் நாங்கள் கூறுகின்றோம், நம் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக இருங்கள் என்று. நம்ம கடையில எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் கேரண்டி வாரண்டி கேட்டு தான் வாங்குவோம். அதே போல அல்லாஹ் தாலா நம் வாழ்க்கைக்கு ஒரு கேரண்டி வாரண்டி தருகிறான். அது என்ன கேரண்டினா குர்ஆன் ஹதீஸ். அதன்படி வாழும் வரை ஒருபோதும் வழி தவறாத நிம்மதியான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தரக்து ஃபீக்கும் அம்ரைன், நான் உங்களிடம் இரு காரியங்களை விட்டு செல்கிறேன். லன் தலில்லு தமஸ்ஸகதும் பிஹிமா, அவ்விரண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். கிதாபுல்லாஹி வ சுன்னத்து நபியி, அவைதான் அல்லாஹ்வின் வேதமும் நபியுடைய வழிமுறையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப நபியுடைய வாழ்க்கையை நாம் எந்த விஷயத்திலும் முன்மாதிரியாக எடுத்து நடக்கணும். அது குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, வியாபார விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில் விஷயமாக இருந்தாலும் சரி, எதிலும் நஷ்டமடையாமல் இருக்க வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை முன்மாதிரியாக எடுத்து நடக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம யார் யாரையோ ரோல் மாடலாக எடுத்து நடக்கிறோம். சில வீட்டுல அம்மா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எப்பா முடிவெட்டு முடிவெட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவன் வெட்டவே மாட்டான். திடீர்னு பார்த்தா மொட்டை அடிச்சுட்டு வந்து நிற்பான். என்னப்பா மொட்டை அடிச்சிருக்கான்னு கேட்டா, அந்த படத்துல அவர் இப்படிதான் மொட்டை அடிச்சிருந்தாரு, இந்த படத்துல இவர் இப்படிதான் மொட்டை அடிச்சிருந்தான்னு சொல்லுவான். அடுத்த படத்துல அவன் பரட்டை மாதிரி முடி வளர்ப்பான், இவனும் பரட்டை மாதிரி முடி வளர்க்க ஆரம்பிச்சிருவான். இன்றைக்கு நம் வாலிபர்களின் நிலை இதுதான். சில பேரோட ட்ரெஸ்ஸை பார்த்தாலே அசிங்கமா இருக்கும். போன வருஷம் பெருநாளைக்கு நல்லா அழகா நீட்டா ட்ரெஸ் போட்டிருப்பாரு, இந்த வருஷம் பெருநாளைக்கு அங்கங்க பிளேடால வெட்டி வெட்டி வச்சிருப்பாரு. கேட்டா அவர் அப்படிதான் ட்ரெஸ் போட்டாரு, இவர் இப்படிதான் ட்ரெஸ் போட்டான்னு சொல்லுவான். ஆனா உண்மையிலே நம்ம வாழ்க்கை இப்ப எப்படி இருக்குன்னா சினிமாவோட ஸ்டைலா தான் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ சொல்லி தந்தாங்க தெரியுமா? உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். ஒரு முறை ஒரு சஹாபி கிழிஞ்ச ஆடை அணிந்து கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களிடம் வசதி வாய்ப்பு ஏதும் இல்லையான்னு கேட்டாங்க. அதற்கு அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னிடம் அதிகமான ஒட்டகம், ஆடு, மாடு, அதிகமான அதிக அடிமை பெண்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னாங்க.
அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் கொடுத்த வசதி வாய்ப்புகளை நீங்கள் வெளிப்படுத்துங்க என்று சொன்னாங்க. அதாவது அல்லாஹ் நமக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகளை தந்துள்ளானோ அதற்கு தக்கன நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். நம்முடைய வீடு அழகா இருக்கணும், நம்ம போடுற ட்ரெஸ் அழகா இருக்கணும், கிழிஞ்சிருக்க கூடாது. நம்ம போடுற செருப்பு அழகா இருக்கணும், நம்ம போடுற சுடிதார் அழகா இருக்கணும். மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறாரா, அதற்கு தக்கன நம்முடைய வீடு இருக்கணும், நம்ம செல்லக்கூடிய கார் இருக்கணும், நம்ம போடுற ட்ரெஸ் இருக்கணும். மாசம் 2 லட்சம் சம்பாதிக்கிறாரா, அதற்கு தக்கன நம்முடைய வீடு இருக்கணும், நம் போகக்கூடிய கார் இருக்கணும், நம்ம அணிஞ்சிருக்க ட்ரெஸ் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த நிலையிலும் நம்மளை பிச்சைக்காரன் போல் வாழ சொல்லல, அல்லாஹ் கொடுத்த வசதி வாய்ப்புகளை வெளிப்படுத்த சொன்னாங்க. ஏழ்மையிலும் கஷ்டத்திலும் நல்ல உடையை அணிய சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை விரும்புகின்றான், எந்த நிலையிலும் அழகை விரும்புகின்றான். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நபியை பின்பற்றுங்கள், நபியை நேசியுங்கள். நிச்சயமாக வல்ல ரஹ்மான் நிம்மதி, அமைதி, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.